இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Sivakarthikeyan மின்னல் வேகத்தில் அர்ச்சுனனின் அம்பு போன்று இலக்கை தன் லட்சியத்தை குறிபார்த்து அடித்திருக்கின்றார். இன்று தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நம்பிக்கை நட்சத்திரமாக மாறிவிட்டார். இவர் சமீபத்தில் மேடையில் அழ அந்த பிரச்சினை பெரிய வகையில் பேசப்பட்டது. அந்த பிரச்சனையை இன்றைய தினம் பேசி தீர்த்திருக்கின்றார்கள் Sivakarthikeyan குழுவினர்கள். அவ்வாறு நடந்த பேச்சுவார்த்தை பத்தே நிமிடங்களில் முடிவடைந்திருக்கின்றது. அந்த பத்து நிமிடங்களில் என்ன பேச்சுவார்த்தை நடந்தது என்பதை இதோ பார்ப்போம். Sivakarthikeyan மீது மூன்று தயாரிப்பாளர்கள் தம்மிடமிருந்து முற்பணம் பெற்றதாக வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இதில் ஞானவேல் ராஜாவிடம் பணம் பெற்றதை ஒத்துக்கொண்டார் Sivakarthikeyan. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக மூன்று தயாரிப்பாளர்களுக்கும் படம் நடித்து கொடுப்பதாக வாக்கு கொடுத்திருக்கின்றார். ஆனால் எனக்கு சம்பளத்தை கூட்டித்தர வேண்டும், இப்போது எனக்கு இருக்கும் மார்க்கெட்டுக்கு எனக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று நிபந்தனையும் விதித்திருக்கின்றார் Sivakarthikeyan அவர்கள். சுவாரஸ்யமான தமிழ் சினிமா செய்திகளை சுடச் சுட தெரிந்து கொள்வதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது.